அல்சர் பிரச்சனை காரணங்கள் என்னென்ன? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய வாழ்க்கை சூழலில் நம்மில் பலரும் வயது வித்தியாசமின்றி வரக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனை தான் அல்சர். இதற்கான காரணங்கள்: காரம், புளிப்பு, மசாலா உணவு, எண்ணெயில் பொரித்த உணவு வகைகளை அதிகமாக சாப்பிடுதல், மது அருந்துதல், புகைப்பிடித்தல், மென் குளிர்பானம், தேநீர் பானங்களை அதிகமாக குடிப்பதிலும் அல்சருக்கு வழிவகுக்கும். ஸ்டெராய்டு மாத்திரைகள், ஆஸ்பிரின், புரோக்பென் போன்ற வலி நிவாரணி மாத்திரைகளை மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் அடிக்கடி சாப்பிடுவதும் அல்சரின் முக்கிய காரணமாகும். உணவை நேரம் தவறி சாப்பிடுவது, அதிக சூடாக சாப்பிடுவது, பட்டினி கிடப்பது போன்ற பழக்கங்கள் இரைப்பை புண்ணிற்கு வரவேற்பாக அமைகின்றன. சுகாதாரமற்ற குடிநீர், கலப்பட உணவு, மாசடைந்த சுற்றுச்சூழல் போன்ற காரணத்தினாலும் அல்சர் வரக்கூடும். மனக்கவலை, பணியில் பரபரப்பு, கோபம், தூக்கமின்மை போன்றவற்றையும் இரைப்பை புண் வருவதை தூண்டுவதாக மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.